வணக்கம் நேயர்களே. திருகோணமலையில் இருந்து அகற்றப்பட்டு மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்பட்ட அந்த சம்பவமானது யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தியில் பிரம்மாண்டமாய் ஒரு திருமண மண்டபம். உங்கள் சுப நிகழ்வுகள் மற்றும் ஒன்று கூடல்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் அழகாகவும் நீங்கள் விரும்பும் வகையில் செய்து மகிழ்ந்திடவும் மங்களகரமான வரவேற்பு, அறுசுவை உணவுடன் அனைத்திலும் உங்களுடன் கைகோர்த்திடும் சீரணி மகால் திருமண மண்டபம். தொலைபேசி இலக்கம் 074 36 37 315 மற்றும் 00 39 329 279 23 82. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தியில் பிரம்மாண்டமாய் சீரணி மகால் திருமண மண்டபம். இலங்கையில் வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதிக்கு எதிராக இடம்பெறுகின்ற போராட்டத்தின் போது செல்வாக்கு செலுத்துமா இல்லையா, பெரிய பூதாகாரமாக அந்த விடயம் கொண்டு வரப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் ஒரு பேச்சொன்று அடிபடுகிறது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் புத்தர் விவகாரம் வந்து பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இனவாதத்தை அல்லது மதவாதத்தை மீண்டும் கிளப்பும் விதமாக இந்த செயற்பாடுகள் அமைப்பதாகவும், தமிழ் மக்கள் நம்பி வாக்கு போட்டு இனவாதத்தை ஒழிப்போம், மதவாதத்தை ஒழிப்போம், எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம் என்ற ஜனாதிபதியினுடைய சிந்தனை தமிழ் மக்களுக்கு பிடித்து போக அவரை கொண்டு வர, ஆனால் இப்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாதுகாப்பு காரணங்களுக்காக அகற்றியதாகவும் விகாரையில் இருந்த புத்தரை மீண்டும் கொண்டு வந்ததாகவும் சொல்வதானது யாருக்கு அடிபணிந்து அல்லது யாருக்கு பயந்து எந்த விஷயங்களுக்காக இப்படி பேசுகிறார்? உண்மையில் நாங்கள் நம்பி வாக்கு போட்டு நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இனவாதம் மதவாதம் இல்லாமல் இலங்கையில் இருக்கலாம் என்ற விடயங்கள் பொய்த்து போயிருப்பதாக பல தரப்பில் பேசப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ் தரப்பு அரசியல்வாதிகள், தமிழ் தரப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல்வாதிகள் சொல்லுகின்ற விடயங்களாக இவை அமைகிறது. தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மற்றும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் மக்கள் மத்தியில் என்னென்ன மாதிரியான விடயங்களை சமூக வலைத்தளங்களூடாக சொல்லுகிறார்கள் என்பதை தாண்டி இப்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், நாமல் ராஜபக்ஷவாக இருக்கலாம், இவர்கள் வந்து இன்னும் அதிகமாக அந்த விடயத்தை கையில் எடுத்து பேசுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது இவ்வாறு இருக்க பௌத்த தேரர்களில் ஒருவரான சுமணரத்ன தேரர் அதிரடியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என்னவென்றால், நாங்கள் வீதிக்கு இறங்குவோம், நாங்கள் வீதிக்கு இறங்கும் காலம் வெகு விரைவில் வரும். ஏனென்றால் இலங்கையை ஆட்சி செய்கின்ற எந்த ஒரு ஆட்சியாளராக இருந்தாலும் சரி பௌத்தத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும், அந்த வாக்குறுதியை வழங்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டோம் என்ற விடயத்தை நாங்கள் மகாநாயக்க தேரர்களிடம் முன்வைத்திருக்கிறோம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அப்ப அவருடைய மனதில் உள்ள எண்ணங்களை பாருங்கள். பௌத்தத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற விடயம் கண்டிப்பாக வெளிக்கொணரப்பட வேண்டும். இல்லை என்றால் யார் அரசு தலைவர்களாக வந்தாலும் எங்களுடைய ஆசீர்வாதம் கிடையாது என்பதுதான் அவர்களுடைய கருத்து. ஆக இனவாதம் மதவாதம் என்பது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்ற விடயங்கள் உண்மையிலேயே சொல்லிக் கொள்வார்கள். அரசியல் விடயத்தில் முற்றும் துறந்தவர்கள் ஈடுபடலாமா இல்லையா, அவர்கள் இருக்கலாமா இல்லையா? ஏனென்றால் அவர்கள் வந்து புத்தருடைய போதனையை பின்பற்றுகின்றவர்கள், அவர் வழி வந்தவர்கள். எனவே அவர்கள் வந்து எந்த விதமான இனவாத மதவாத கருத்துக்களையும் பேச மாட்டார்கள், நினைக்கக்கூட மாட்டார்கள் என்று சொல்லுவார்கள் இல்லையா?
ஆனால் இப்பொழுது இடம்பெறுகின்ற சம்பவங்களில் பாதி பிரச்சனைக்கு என்ன காரணம் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். ஏன் முழு பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் என்று நாங்கள் உற்று நோக்குகிற பொழுது சில விஷயங்களை நாங்கள் வெள்ளிடைமலையாக காணலாம். எனவே இப்பொழுது 21ஆம் தேதி இலங்கையில் அரசாங்கத்திற்கு எதிராக இடம்பெறுகின்ற போராட்டத்தில் திருகோணமலை புத்தர் விவகாரம் பெரிய பூதாகாரமாக கொண்டு வரப்படுமா இல்லையா என்பதுதான் இப்போதுள்ள கேள்வி. இப்போ தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் சொன்னது போல நாங்கள் எல்லா விதத்திலும் நாங்கள் இப்பொழுது பாருங்கள் நிலைமையை, இனவாத சிங்கள பேரினவாதத்தினுடைய தலைமையாக அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் காணப்படுவதை நாங்கள் சில விஷயங்களில் பார்க்கக்கூடியதாக உள்ளது. யாருக்கு பயந்து இவர்கள் இவ்வாறு எடுக்கிறார்கள், பயந்து கொண்டு வந்து வைக்கிறார்கள், அப்போ நாங்கள் நம்பி என்ன செய்வது என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். எனவே தமிழ் உறுப்பினர்கள், அதுவும் அருண் ஹேமச்சந்திர, திருகோணமலையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அருண் ஹேமச்சந்திர உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் சுமந்திரன் கூறியிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் நீங்கள் உங்கள் கருத்துக்களை முன்வையுங்கள். 21ஆம் தேதி அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடந்தால் இந்த புத்தர் சிலை விவகாரம் எவ்வளவு தாக்கத்தை செலுத்தும் அங்கே என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. பாருங்கள், போராட்டத்திற்கு நாள் கிட்ட நெருங்க நெருங்க புதிய பிரச்சனைகள் கிளம்பிய வண்ணம் இருக்கிறது. அது பௌத்த தேரர்கள் இந்த விடயத்தில் முன்னிலையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் சொன்ன விஷயம் அதுதான், அரசாங்கமானது பௌத்தத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் சிக்கல். நீங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.